வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபாலகிருஷ்ணன். தலைப்புச் செய்திகள். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இன்று இரண்டு நாள் பயணமாக உத்தராகண்ட் செல்கிறார். மக்களவைத் தேர்தலுக்கான இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள எண்பத்தொன்பது தொகுதிகளில் நாளையுடன் பிரச்சாரம் முடிவடைவதால் அரசியல் தலைவர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். தில்லி முதலமைச்சர் திரு அரவிந்த் கெஜ்ரிவாலின் உடல்நிலையை பரிசோதிக்க எய்ம்ஸ் மருத்துவக் குழுவை அமைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தைவான் நாட்டில் நேற்றிரவு சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. ரிக்டர் அளவில் ஆறு புள்ளி ஒன்றாக பதிவானது. ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியில் இன்று நடைபெறும் ஆட்டத்தில் சென்னை லக்னோ அணிகள் மோதுகின்றன. இனி விரிவான செய்திகள். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இரண்டு நாள் பயணமாக இன்று உத்தராகண்ட் செல்கிறார். ரிஷிகேஷில் உள்ள எய்ம்ஸ் மருத்துவமனையின் பட்டமளிப்பு விழாவில் குடியரசுத் தலைவர் சிறப்பு விருந்தினராக பங்கேற்கிறார். மேலும் ரிஷிகேஷ் பர்மார்த் ஆசிரமத்திற்கு செல்லும் திருமதி திரௌபதி முர்மு அதன் நிர்வாகிகளுடன் கலந்துரையாட உள்ளார். இன்று மாலை நடைபெறும் கங்கா ஆரத்தி நிகழ்ச்சியிலும் அவர் பங்கேற்கிறார். டேராடூனில் உள்ள இந்திய வனத்துறை பயிற்சிக் கழகத்தில் பணிமுடித்தவர்களுக்கான பட்டமளிப்பு விழாவில் நாளை குடியரசுத் தலைவர் கலந்து கொள்கிறார். மக்களவைத் தேர்தலுக்கான இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள எண்பத்தி ஒன்பது தொகுதிகளில் நாளையுடன் பிரச்சாரம் முடிவுக்கு வர இருப்பதால் அரசியல் தலைவர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். பதிமூன்று மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் அடங்கிய இந்த தொகுதிகளில் வரும் இருபத்தி ஆறாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. மகாராஷ்டிர மாநிலம் அகோலா, அமராவதி உள்ளிட்ட தொகுதிகளில் பிஜேபி மூத்த தலைவரும் உள்துறை அமைச்சருமான திரு அமித்ஷா அக்கட்சி வேட்பாளர்களுக்கு ஆதரவு திரட்டினார். இதனிடையே அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குடியுரிமை திருத்தச் சட்டம் தொடர்பாக காங்கிரஸ் மூத்த தலைவர் திரு ப சிதம்பரம் தெரிவித்த கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். சாமானிய மக்களின் உரிமைகளை பாதுகாக்கக்கூடிய இந்த சட்டம் திரும்பப் பெறப்படும் என்று திரு சிதம்பரம் கூறியிருப்பது வேடிக்கையானது என திரு அமித்ஷா கூறியுள்ளார். காங்கிரஸ் மூத்த தலைவர் திரு ராகுல்காந்தி தமது சமூக வலைதள பதிவில், இந்த தேர்தல் ஆட்சியமைப்பதற்கான தேர்தல் மட்டுமல்ல, நாட்டை காப்பாற்றக்கூடிய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கக்கூடிய தேர்தல் என்று கூறியுள்ளார். இதற்கிடையே மக்களவைத் தேர்தலுக்கான மூன்றாம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள தொன்னூற்று நான்கு தொகுதிகளின் வேட்பு மனுக்களை திரும்பப் பெறுவதற்கான காலக்கெடு நேற்றுடன் நிறைவடைந்தது. அடுத்த மாதம் ஏழாம் தேதி மூன்றாம் கட்ட தேர்தல் நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் மக்களவைத் தேர்தலுக்கான எஞ்சிய கட்ட வாக்குப்பதிவின் போது கோடை வெயிலின் தாக்கம் குறித்து உரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கென சிறப்பு பணிக்குழு ஒன்றை தேர்தல் ஆணையம் ஏற்படுத்தியுள்ளது. புதுதில்லியில் தலைமை தேர்தல் ஆணையர் திரு ராஜீவ்குமார் தலைமையில் நேற்று நடைபெற்ற ஆய்வின் போது இதற்கான முடிவு மேற்கொள்ளப்பட்டது.
மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் கைதாகி தில்லி திகார் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள அம்மாநில முதலமைச்சர் திரு அரவிந்த் கெஜ்ரிவாலின் உடல்நிலையை பரிசோதிக்க எய்ம்ஸ் மருத்துவக் குழுவை அமைக்க தில்லி நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தனது உடல்நிலை தொடர்பாக ஆலோசனை பெறுவதற்கு மருத்துவருடன் காணொலி மூலம் பேச அனுமதி கோரி திரு அரவிந்த் கெஜ்ரிவால் தில்லி நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனுவை விசாரித்த நீதிபதி காவேரி பவேஜா கெஜ்ரிவாலின் கோரிக்கையை ஏற்க மறுத்துவிட்டார். என்றாலும் அவருக்கு ரத்தத்தில் சர்க்கரையை கட்டுக்குள் வைக்க இன்சுலின் அவசியமா என்பதை ஆய்வு செய்யவும் உடல்நல பிரச்சினைகளை பரிசோதிக்கவும் மருத்துவக் குழுவை அமைக்குமாறு எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு நீதிபதி உத்தரவிட்டார். மருந்து உற்பத்தி நிறுவனங்கள் மற்றும் விற்பனையகங்களில் நடத்தப்பட்ட பரிசோதனையில் அறுபத்தி ஏழு மருந்துகள் தரமற்றவை என கண்டறியப்பட்டுள்ளதாக மத்திய மருந்து தர கட்டுப்பாட்டு வாரியம் அறிவித்துள்ளது. அவற்றில் ஒரு மருந்து தவறான வர்த்தக பெயருடன் விற்பனை செய்யப்பட்டதும் தெரியவந்துள்ளது. பெரும்பாலான மருந்துகள் மேற்கு வங்கம், இமாச்சல பிரதேசம், உத்தராகண்ட் மாநிலங்களில் தயாரிக்கப்பட்டவை என்றும் அந்த வாரியம் தெரிவித்துள்ளது. போலி மருந்துகளை கண்டறிந்து நடவடிக்கை எடுக்கப்படுவதன் ஒரு பகுதியாக மருந்து தர கட்டுப்பாட்டு வாரியம் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. முல்லை பெரியாறு அணைப்பகுதியில் வாகனங்களை நிறுத்துவது தொடர்பான வழக்கில் இந்திய கணக்கெடுப்பு அமைப்பு அளித்துள்ள அறிக்கையை நிராகரிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு வலியுறுத்தியுள்ளது. அணைப்பகுதியில் மிகப்பெரிய வாகன நிறுத்த மையம் அமைக்க கேரள வனத்துறை முடிவு செய்துள்ளது. இது தொடர்பான வழக்கு விசாரணையின் போது வாகன நிறுத்த மையம் அமைக்கும் பகுதி தமிழக அரசுக்கு குத்தகைக்கு விடப்பட்ட இடத்தில் இல்லை என இந்திய கணக்கெடுப்பு அமைப்பு தெரிவித்திருந்தது. ஆனால் அந்த அமைப்பின் அறிக்கையை நிராகரிக்க வேண்டும் என தமிழக அரசின் சார்பில் உச்சநீதிமன்றத்தில் அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பாக பதிலளிக்குமாறு கேரள அரசுக்கு நான்கு வார அவகாசம் வழங்கிய நீதிபதிகள் விசாரணையை ஜூலை பத்தாம் தேதிக்கு ஒத்திவைத்தனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை. கர்நாடக மாநிலத்திற்கு வறட்சி நிவாரணம் அளிப்பது தொடர்பாக பரிசீலிக்க தேர்தல் ஆணையம் அனுமதி அளித்துள்ளதாக உச்சநீதிமன்றத்தில் மத்திய அரசு தெரிவித்துள்ளது. கர்நாடக மாநிலத்தில் நாற்பது ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு மிக மோசமான வறட்சி ஏற்பட்டுள்ளதன் காரணமாக தேசிய பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து நிதி ஒதுக்குமாறு மத்திய அரசுக்கு உத்தரவிடக் கோரி மனு தாக்கல் செய்யப்பட்டது. கர்நாடக அரசு தாக்கல் செய்த அந்த மனுவில் கரீப் பருவத்தில் நாற்பத்தி எட்டு லட்சம் ஹெக்டேருக்கும் அதிகமான விளைநிலங்களில் வேளாண் மற்றும் தோட்டக்கலை பயிர்கள் சேதமடைந்ததால் முப்பத்தி ஐந்தாயிரத்து நூற்று அறுபத்தி இரண்டு கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய குழு பார்வையிட்டு அறிக்கை சமர்ப்பித்து ஆறு மாதங்கள் ஆன பின்னரும் வறட்சி நிவாரணம் அளிப்பது குறித்து மத்திய அரசு முடிவெடுக்கவில்லை என கர்நாடக அரசு அந்த மனுவில் தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் அந்த மனுவை விசாரித்த நீதிபதிகள் இந்த விவகாரத்தில் அனைத்து நடவடிக்கைகளையும் இணக்கமாக மேற்கொள்ள வேண்டும் என்று தெரிவித்து விசாரணையை அடுத்த வாரத்துக்கு ஒத்திவைத்தனர். தமிழகத்தின் மதுரையில் நடைபெறும் சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்வான கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் வைபவம் இன்று காலை கோலாகலமாக நடைபெற்றது. லட்சக்கணக்கானோர் பங்கேற்று கோவிந்தா முழக்கத்துடன் சுவாமி தரிசனம் செய்தனர். மதுரையில் பிரசித்தி பெற்ற சித்திரை திருவிழா கடந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி தொடங்கி நடைபெற்று வந்தது. விழாவின் முக்கிய நிகழ்வான கள்ளழகர் தங்க குதிரை வாகனத்தில் எழுந்தருளி மூன்று மாவடி, தல்லாகுளம் பகுதிகளை வந்தடைந்தார்.
நேற்றிரவு பிரசன்ன வெங்கடாஜலபதி கோவிலில் திருமஞ்சனம் நடைபெற்றது. இன்று அதிகாலை ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் சூடிக் கொடுத்த மாலையை ஏற்றுக்கொண்டு தங்கக்குதிரை வாகனத்தில் கள்ளழகர் எழுந்தருளினார். பின்னர் அங்கிருந்து புறப்பட்ட அழகரை வீரராகவ பெருமாள் எதிர்கொண்டு வரவேற்க வைகை ஆற்றில் இறங்கும் நிகழ்வு வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் இருந்து வந்த பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். இதையொட்டி மதுரையில் பாதுகாப்பு பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டிருந்தன. சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் வங்கி ஆவணங்களை பெற்றுக் கொள்வதற்காக முன்னாள் அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் நேற்று ஆஜர்படுத்தப்பட்டார். இந்த வழக்கிலிருந்து விடுவிக்க கோரி செந்தில் பாலாஜி தாக்கல் செய்த மனு மீதான தீர்ப்பு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்த வழக்கில் மீண்டும் வாதிட அனுமதிக்க கோரி திரு செந்தில் பாலாஜி தாக்கல் செய்த மனுவை ஏற்றுக்கொண்ட அமர்வு நீதிமன்ற நீதிபதி அல்லி அதற்கு அனுமதி வழங்கியிருந்தார். வங்கி ஆவணங்களில் மாற்றம் இருப்பதால் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட ஆவணங்களை வழங்க வேண்டும் என கோரியிருந்த நிலையில் திரு செந்தில் பாலாஜி நேற்று அவற்றை பெற்றுக் கொண்டார். பாகிஸ்தானின் பலூச்சிஸ்தான், பஞ்சாப் மாகாணங்களில் நடைபெற்ற இடைத்தேர்தலில் நவாஸ் ஷெரீப் தலைமையிலான ஆளும் பாகிஸ்தான் முஸ்லீம் லீக் கட்சி வெற்றி பெற்றுள்ளது. இந்த மாகாணங்களில் இருபத்தி ஒரு தொகுதிகளுக்கு நடைபெற்ற இடைத்தேர்தலில் பெரும்பாலான தொகுதிகளை அக்கட்சி கைப்பற்றியுள்ளது. பஞ்சாப் மாகாணத்தில் இடைத்தேர்தல் வாக்குப்பதிவின் போது ஒரு வாக்குச்சாவடியில் ஏற்பட்ட மோதலில் ஒருவர் உயிரிழந்தார். இதையடுத்து பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டது. மொத்தம் பனிரெண்டு தொகுதிகளை ஆளும் கட்சி கைப்பற்றியிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. தைவான் நாட்டில் நேற்றிரவு அடுத்தடுத்து நிலநடுக்கம் ஏற்பட்டது. ரிக்டர் அளவில் ஆறு புள்ளி ஒன்றாக அது பதிவானது. தைவானின் கிழக்கு பகுதி நகரமான ஹாவ்லி நகரிலிருந்து இருபத்தெட்டு கிலோமீட்டர் தொலைவில் நிலநடுக்கம் பதிவானதாகவும், பூமிக்கடியில் சுமார் பத்து கிலோமீட்டர் ஆழத்தில் நிலநடுக்கம் பதிவானதாகவும் அந்நாட்டு புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தொடர்ந்து அடுத்தடுத்து நில அதிர்வுகள் உணரப்பட்டதாகவும் சேத விவரங்கள் குறித்து உடனடியாக தகவல் ஏதும் இல்லை என்றும் அந்நாட்டு அரசு தெரிவித்துள்ளது. முன்னதாக இந்த மாத தொடக்கத்தில் தைவானில் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தில் பதிமூன்று பேர் உயிரிழந்தது குறிப்பிடத்தக்கது. விளையாட்டுச் செய்திகள். ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியில் ராஜஸ்தான் அணி ஒன்பது விக்கெட் வித்தியாசத்தில் மும்பை அணியை வென்றது. ஜெய்ப்பூரில் நேற்றிரவு நடைபெற்ற ஆட்டத்தில் முதலில் விளையாடிய மும்பை அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் ஒன்பது விக்கெட் இழப்பிற்கு நூற்று எழுபத்தி ஒன்பது ரன் எடுத்தது. அந்த அணியின் திலக் வர்மா அதிகபட்சமாக அறுபத்தைந்து ரன் எடுத்தார். நெஹல் வதேரா நாற்பத்தி ஒன்பது ரன் சேர்த்தார். நூற்று எண்பது ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய ராஜஸ்தான் அணி ஒரு விக்கெட்டை மட்டுமே இழந்து நூற்று எண்பத்தி மூன்று ரன் எடுத்து வெற்றி பெற்றது. யசஸ்வி ஜெய்ஸ்வால் நூற்று நான்கு ரன் சேர்த்து ஆட்டமிழக்காமல் இருந்தார். இன்று நடைபெறும் ஆட்டத்தில் சென்னை லக்னோ அணிகள் மோதுகின்றன. சென்னையில் இப்போட்டி இரவு ஏழரை மணிக்கு தொடங்குகிறது. நாகையில் நடைபெற்ற மாநில அளவிலான கபடி போட்டி இறுதியாட்டத்தில் மயிலாடுதுறை மாவட்ட அணி வெற்றி பெற்று முதலிடத்தை பிடித்தது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இன்று இரண்டு நாள் பயணமாக உத்தராகண்ட் செல்கிறார். மக்களவைத் தேர்தலுக்கான இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள எண்பத்தொன்பது தொகுதிகளில் நாளையுடன் பிரச்சாரம் முடிவடைவதால் அரசியல் தலைவர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். தில்லி முதலமைச்சர் திரு அரவிந்த் கெஜ்ரிவாலின் உடல்நிலையை பரிசோதிக்க எய்ம்ஸ் மருத்துவக் குழு அமைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தைவான் நாட்டில் நேற்றிரவு சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. ரிக்டர் அளவில் ஆறு புள்ளி ஒன்றாக பதிவானது. ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியில் இன்று நடைபெறும் ஆட்டத்தில் சென்னை லக்னோ அணிகள் மோதுகின்றன. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.